My dear young leaders and parents, என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.
தளபதி விஜயின் நீட் குறித்த கருத்தை வேறு மாதிரி திரித்து அரசியல் செய்யும் திமுக. நடந்தது என்ன விரிவாக பார்ப்போம். அண்ணன் விஜய் படிக்க வேண்டாம், முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்த டாஸ்மாக்கில் குடியுங்கள் என்று சொல்லவில்லை. நிறைய படிப்பு இருக்கிறது, நீட்டால் மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள் என்றார். நீட் தேர்வுதான் உலகம் என்று மூர்க்கமாக படிப்பார்கள். தோல்வியடைந்தால் உயிரை மாய்ப்பார்கள். நீட் ரகசியம் சொல்கிறேன் என்று மாணவர்களை ஏமாற்றிய உதயநிதி இரங்கல் தெரிவிப்பார், அறிவுரை கூறுவார். உயிர் போன பின்னே நீங்கள் கூறும் அறிவுரை மலத்திற்கு சமம். உங்கள் அறிவுரை போன உயிரை திரும்ப கொண்டு வருமா? பிள்ளைகளை இழந்த தகப்பனின் தாயின் வலியை பற்றி யோசித்திருக்கிறீர்களா? கெட்டவை நடக்கும் முன்பே அறிவுரை கூறி மாணவர்களை இயல்பான நிலைக்கு நகர்த்துவதுதான் சரியான செயல்பாடு. அண்ணன் விஜய் அதைதான் செய்தார். நீட் தேர்வில் தோற்றால் கொன்று விடுவேன் என்று எந்த பெற்றோராவது தன் பிள்ளைகளிடம் கூறுவார்களா? அல்லது தன் பிள்ளையை அடித்து உதைப்பார்களா? அறிவிருக்கும் எந்த பெற்றோரும் முயற்சி செய், நீட்டில் தோற்றால் வேறு படிப்பு இருக்கிறது, துவண்டு போகாதே என்றுதான் பிள்ளைகளிடம் கூறுவார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லும் அதே அறிவுரைதான் அண்ணன் விஜய் லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு இரண்டு நிமிடத்தில் சொல்லிவிட்டார். மாணவர்கள் ஸ்டாலின் போன்ற ஒன்றுமே தெரியாத திறனற்ற முதல்வரின் பேச்சை மதிப்பதில்லை. ஆனால் தனக்கு பிடித்த நடிகர் சொன்னால் கேட்பார்கள். தங்கள் பெற்றோரிடம் அதை பகிர்வார்கள். நீட் தேர்வுக்கு கடுமையாக உழைப்போம், முயற்சி செய்வோம், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் அண்ணன் விஜய் சொல்வது போல் வேறு படிப்பை தேர்ந்தெடுப்போம் என்று மாணவர்கள் தங்கள் நண்பர்களுக்குள் விவாதிப்பார்கள். இந்த நுணுக்கமான சமூகம் சார்ந்த பார்வை, புரிதல், மாணவர்கள் மீதான அக்கறை உங்களுக்கு இல்லை. ஏன் இல்லை? சிந்திக்கும் திறன் இல்லை. உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ப்ரெஷர் போடாதீங்க, இம்போஸ் பண்ணாதீங்க. அவங்க அவங்க துறையில நிச்சயம் சாதிச்சு காட்டுவாங்க என்று அண்ணன் விஜய் கூறினார். மாணவர்கள் படிக்க வேண்டும், ஆனால் அது அவர்களுக்கு பிடித்த படிப்பாக துறையாக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு பெற்றோர்களுக்கும் அறிவுரை கூறினார். அண்ணன் விஜயின் இரண்டு நிமிட பேச்சு பல மாணவர்களின் உயிரை காப்பாற்றும். நீட் தேர்வுக்கு தயாராகும் ஒவ்வொரு மாணவரின் பெற்றோரும் ரகசிய பித்தலாட்ட அரசியல் செய்யாமல் விஜய் உண்மையாக பேசுகிறார் என்று அண்ணன் விஜய்க்கு அன்பு பாராட்டுவார்கள். இப்படி உதயநிதிக்கு கிடைக்காத அன்பு அண்ணன் விஜய்க்கு கிடைப்பதுதான் உங்களுக்கு ஆத்திரம் என்றால் மனது விட்டு அழுதிடுங்கள். வேறு எதுவும் செய்ய முடியாது.